ஒரே பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் தான் நான் இரண்டாயிரத்தி பதினாலே தாமரை சின்னத்திலே இந்த தொகுதியிலே போட்டியிட்டேன் குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே நான் வெற்றியை இழந்தேன் அதே போல பத்தொன்பதிலே எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே அதிலே வெற்றியை நழுவ விட்டோம் கடவுள் என்ன எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் மோடிஜி ஐயா வந்தால்தான் நான் வெற்றி பெற முடியும் என்ற நிலைமையை இன்றைய தினம் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் மூலமாக இன்று நிறுவனமாகி இருக்கிறது நம்முடைய அவர் பிரைம் மினிஸ்டர் டைனமிக் லீடர் ரெஸ்பெக்டட் பை ஆல் தி நேஷன் அது உலகத்திற்கு உலக தலைவராக இந்திய பிரதமர் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அமெரிக்க நாட்டினுடைய பிரதமர் என்ன ஜனாதிபதி என்ன சொல்லுகிறார் காசா போர் வர வேண்டும் என்று சொன்னால் மோடிஜி அவர்கள் தலையிட வேண்டும் அதே போல உக்ரைன் போர் முடிவிட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் தலையிட வேண்டும் அப்படி உலக தலைவராக நம்முடைய மோடிஜி அவர்கள் கிடைத்திருக்கிறார்கள் உலகத்திலே மிக பொருளாதார நாடாக இந்தியாவை கொண்டிருக்கிறார்கள் எந்த அமெரிக்க நாடு அவருக்கு விசா கொடுக்க மறுத்ததோ அந்த அந்த நாடு ரெட் கார்பெட்டை போட்டு அவரை வரவழைத்து செனட் சபையில பேச வைத்தார்கள் அந்த செனட் சபையிலே அமெரிக்க நாட்டினுடைய செனட் சபையில பேசும் போது ஐம்பத்தி ஒரு முறை எழுந்து நின்று வரவேற்றார்கள் ஒரு இந்திய பிரதமருக்கு என்று சொன்னால் அது நம்முடைய பிரதமருக்கு தான் அது கிடைக்கும் அதே போல அவர் மிகப்பெரிய ராஜதந்திரி அவர் ஒரு சாணக்கியன் அந்த சாணக்கியன் ஐந்து முறை அமெரிக்கா சென்றார் அங்கே ஒரு கமலா ஹாரிஸ் என்ற ஒரு துணை பிரதமரை ஜனாதிபதியை கொண்டு வந்த பெருமை நம்முடைய பாரத பிரதமருக்கு சேரும் எந்த ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆண்டார்களோ அந்த ஆங்கிலேயர்கள் நாட்டை நாம் ஆளுகிறோம் என்று சொன்னால் அதற்கு ராஜதந்திரி நம்முடைய மோடிஜி அவர்கள் தான் இங்கெல்லாம் ஒரு பிரச்சனை வந்தால் உலக நாடுகளுக்கு அமெரிக்கா ரஷ்யா வரும் ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் கொரோனா காலத்திலே இந்திய மக்களுக்கு இரண்டு ஊசி தடுப்பூசிகளை கொடுத்து மூன்றாவது ஊசியும் கொடுத்தார்கள் இலவசமாக கொடுத்த ஒரே தலைவர் நம்முடைய மோடிஜி அவர்கள் தான் காப்பாற்றவில்லை நம்மை மட்டும் அவர் நாடுகளுக்கு இலவசமாக தடுப்பூசியை கொடுத்து உலக மக்களை காப்பாற்றிய ரட்சகர் தான் நம்முடைய மோடிஜி அவர்கள் அப்படி ஒரு பெருமை வாய்ந்த நம்முடைய ராணுவ தனவாடல் ஒரு ஏ கே செவன் வேண்டும் என்றாலும் ஜெர்மன் போக வேண்டும் பிரான்ஸ் போக வேண்டும் ஆனால் இந்திய போர் தளவாடங்களை உலக நாடுகளுக்கு அறுபது நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய தானே தலைவர் தங்க தலைவர் மோடிஜி அவர்களுக்கு அந்த புகழ் அப்படிப்பட்ட உலக டி ட்வெண்ட்டி மாநாட்டை எப்படி நடத்தினார் உலகமே வியந்தது அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் நான் ஐயா நான் ஐயா மோடிஜியை நான் ஒரு உருவமாக நான் காணவில்லை நம்முடைய மகாத்மா காந்தியினுடைய உருவமாக சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய உருவமாக நேதாஜி சுபாஷ் சந்திர மூன்று உருவங்கள் சேர்ந்த ஒட்டுமொத்த தான் நம்முடைய மோடி அவர்கள் உலக உலக நாடுகள் பெருமைப்படுகிறது இந்தியா ஒரு வல்லரசாக மாறிக்கொண்டிருக்கிறது இடத்திற்கு பொருளாதாரத்தை நாம் கொண்டு வந்திருக்கிறோம் ஆகவே இந்த மக்கள் வேலூரிலே தாமரை பதி ரெண்டாயிரத்தி பதினாலே லோட்டஸ் சிம்பிள் இங்கு நின்றது குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே தோற்றோம் இப்போது பாரத பிரதமர் வந்திருக்கிறார் வெற்றியை ஐயா குறைந்தது ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வேலூரிலே உங்களை தாமரையை காணிக்க ஆக்குகிறோம் ஆகவே உங்களது வரவு தேர்தல் ஒரு பிறகும் இருக்கட்டும் இந்த மாவட்ட மக்கள் இந்த வேலூர் மக்கள் பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து முதல் சுதந்திர போராட்டத்தை நடத்திய சிப்பாய் கழகம் நடந்த இந்த கோட்டைக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் அந்த செங்கோட்டையிலே மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர வேண்டும் நீங்கள் நானூரை தாண்டுவீர்கள் அது நிச்சயம் ஆனால் தமிழ்நாட்டிலே இருந்து முப்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வேலூரிலே தாமரை மலரும் அந்த மக்கள் தயாராகி இருக்கிறார்கள் அந்த கரத்தை தாமரையுடைய வெற்றியை நம்முடைய ஐயா மோடிஜியினுடைய கரத்திலே சமர்ப்பிப்போம் என்று சொல்லி வரவேற்பு வரவேற்று கூட்டணி கட்சி தலைவர்களும் வரவேற்று நம்முடைய தேசபிதா ஜெகத்குரு நம்முடைய உலக நாயகன் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார் அவர் வாழுகின்ற காலத்திலே நாம் வாழுகிறோம் அதுவே நமக்கு மிகப்பெரிய பெருமை அவரோடு பழகுகிறோம் அவரோடு இருக்கிறோம் அந்த பெருமையே நமக்கு போதும் வாழ்நாளில்லை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துகிறேன் நன்றி வணக்கம் பெரியவர்களே தாய்மார்களே மிக ஆவலாக எதிர்பார்த்துக் கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய உலக தலைவர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி அவர்கள் உங்கள் மத்தியில் உரையாற்றுவார்கள் அவருடைய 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 ஊரே மானில துணை தலைவர் श्री நரேந்திர நவர்கள் முடிபேர்ப்பார்கள் பாரத் மாதா கி ஜெய் એન ஆர்பங்கா கமில் சகோதர் சகோதர் கிளே कम सबसे पहले तो मैं आप सबकी क्षमा मांगता हूं क्योंकि मैं